Hello friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல வாசனையான கருவேப்பிலை சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கால் மூடி தேங்காவில் ஒரு பாதி தேங்காய் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை. அது நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சரில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, சிறிய துண்டு இஞ்சி ஒரு மூணு துண்டு எடுத்திருக்கோம். அது சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க காரத்துக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் நல்லா சூடேற்றிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், பட்டை சிறிய துண்டு ஒரு மூணு துண்டு எடுத்துக்கலாம். ஒரு துண்டு கல்பாசி, ஒரு நாலு கிராம்பு எடுத்துக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை. இது நல்லா குழம்பு நல்லா திக்னஸ் தரும், அதுக்காக சேர்க்குறோம். இப்போ ஒரு மூணு டீஸ்பூன் மிளகு இருந்தால் சேர்த்துக்குங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கவில்லை. நீங்கள் மிளகு மிளகு இருந்தால் அதை சேர்த்துக்குங்க. ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்து இது மாதிரி நல்லா பொன் வரல வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வாசனை வரட்டும், அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இதை கூட ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா அப்படி வறுத்துக்குங்க. ஆயில் சேர்த்து வறுக்கும் போது கூடுதலான நல்லா மணம் வரும். இப்போ நல்லா ஒரு கை அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டு வரணும், நல்லா மொறு மொறுன்னு வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு ஹீரோவே இந்த கருவேப்பிலை தான், கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இப்படி சேர்த்து அரைக்கும் போது குழந்தைங்களோ பெரியவங்களோ இருந்தாலும் சரி எடுத்து வைக்கவே மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்டு தான் ஆகணும். ரொம்ப இந்த மசாலாவை நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துருங்க. இல்லாட்டி தண்ணி ஊற்றி கூட நைஸாக அரைச்சிக்கலாமா போல். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு வெங்காயத்தை கூட பச்சை மிளகா காரத்துக்கு நான் அரைக்கிற அரைக்கிறேன். நான் வேறு எதுவுமே மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல இன்றைக்கி. நீங்கள் விருப்பப்பட்டால் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அதை அப்படியே குறகுறப்பாக அரைச்சிக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு வானிலை நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் சூடுனதுக்கப்புறமா சோம்பு ஒரு டீஸ்பூன், ஒரு பிரியாணி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் அது நல்லா அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா கிண்டி கொடுத்துட்டு அடுப்பில் மீடியமாக நல்லா வச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த இஞ்சி பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் இப்படி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ லைட்டாக கசப்பு வர ஆரம்பிக்கும். அதனால் மீடியமாக நல்லா வச்சு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு வாசனம் நல்லா வந்துருச்சு. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு தக் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். புளிப்புக்காக நான் ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணுன்னா இன்னொரு தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு உப்பு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி இப்போ இந்த மசாலா கூட சேர்த்தெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த சிக்கன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம்.
நல்லா அடி பிடிக்காமல் பார்த்துக்கங்க. அடுப்பில் மீடியமாக நல்லா வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. கலரே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ தான் மசாலா வாசனை வரும். உப்பு சேர்த்தா தான் அந்த மசாலா வாசனை வரும். இப்போ நல்லா திரும்பவும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா சிக்கன் உள்ள தண்ணியில் நல்லா வெளியே வரணும். இப்போ சிக்கன் நல்லா தண்ணியெலாம் வெளியே வந்துருச்சு. இந்த டைமில் சிக்கன் வேக வைக்கிறதுக்காக நான் தண்ணி ஒன்றரை டம்ளர் மட்டும் ஊற்றுறேன். நான் செமி கிரேவியாக பண்ண போகிறேன். அதனால் ஒன்றரை டம்ளர் மட்டும் ஊற்றி சிக்கன் நல்லா வேக வச்சுக்க போகிறேன். நீங்கள் நல்லா கிரேவியாக வேணும்னா தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா பூவாட்டம் வெந்து வரட்டும். மூடி வச்சிடலாம். அப்பப்போக்கி திறந்து மூடி நல்லா கிண்டி கொடுத்துக்கணும். இப்போ திரும்ப மூடி வச்சிடலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா கையில் அழுத்தி பார்த்தேன், நல்லா சாஃப்டாக பூ மாதிரி இருக்குது. இந்த டைமில் தேங்காய் பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க பிடிக்கும்னா நீங்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை மசாலா சேர்த்துடலாம். பொடியாக பண்ணிட்டு வந்தால் கருவேப்பிலை மசாலா சேர்த்துட்டு நல்லா அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். இது அப்படியே ரெண்டு நிமிஷம் இல்லாட்டி மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் போய் சிக்கனில் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நல்லா கிண்டி கொடுத்தலாம். நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு பாருங்கள். அந்த கருவேப்பிலை மசாலா சேர்த்ததுக்கப்புறமா தான் கலர் நல்லா இருக்குது. ஒரு நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு. ரொம்ப டார்க் க்ரீனாகவும் இல்லை, அது சும்மா லைட் கலராகவும் இல்லை, அது ஓரளவுக்கு நல்லா க்ரீனாக இருந்துச்சு. இப்போ நல்லா மூடி வச்சலாம். ஒரு மூணு நிமிஷம் இல்லாட்டி அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து சுருண்டு வந்திருக்கு. இந்த டைமில் சிக்கன் மசாலா அப்படி கரம் மசாலா இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. கூடுதலாக நல்ல மணமும் கிடைக்கும், அதே சமயம் நல்லா சுவையாகவும் இருக்கும். சேர்த்துட்டு திரும்ப நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் மட்டும் திரும்ப அப்படியே இருக்கட்டும். இப்படி ஓப்பன்லேயே வச்சு கிண்டி கொடுத்துக்குங்க. இப்போ நல்லா பொடியை நறுக்கின கருவேப்பிலை மல்லியிலையும் நல்லா தூவி விட்டுடலாம். தூவி விட்டு நல்லா ஒரு ரெண்டு கிண்டி கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான கருவேப்பிலை சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இது சின்ன குழந்தைங்க பெரியவங்க நல்லா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்களும் தாராளமாக கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ சுவையாக இருக்கும். இது பரோட்டா, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்கூட ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். கீ ரைஸ்க்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம் வச்சுட்டு இது தொட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசிச்சு சாப்பிடுங்க. நன்றி. Tata, bye bye, see you.